அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, knerr Repertory series வந்து இப்போ போயிட்டுருக்கு. அதில் அட்டன் பண்ணவங்க அவங்களோட experience, clinical experience after application of knerr Repertory and its rubric அதான் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ஒரு ஒரு கேஸ் போட்டிருக்கேன். அது வந்து என்னென்னா த்ரீ மினிட்ஸு கம்மியாக இருக்கிறதுனால ஷார்ட்ஸுக்கு போயிடுது. எல்லா கேஸுமே அந்த மாதிரி அவங்க வந்து எலாப்ரேட்டாக ஃபுல் கேஸையும் போட முடியாதனால அவங்க வந்து பர்டிகுலர் பாயிண்ட் மட்டும் போட்டிருக்காங்க. அதை வச்சுட்டு இது மட்டும்தான் கேஸ் அப்படின்னு இல்லை, ஃபுல் கேஸ் எடுத்ததுக்கப்புறம் முக்கியமாக இருக்கக்கூடிய பாயிண்ட்டை எடுத்து அவங்க ரூப்ரிக் கலெக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. அதனால் வீடியோவில் வரலைன்னா ஷார்ட்ஸில் பார்க்கலாம். இப்போ வந்து டாக்டர் சரவணன் ஃப்ரம் கும்பகோணம், அந்த சார் அவர் வந்து நம்மக்கிட்ட அனுப்பியிருக்க அந்த கேஸ் என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு பிளாடரில் தொந்தரவு இருக்க கேஸு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கங்கே வீக்கம், உடம்பு ஃபுல்லாக வீக்கம் இருக்கக்கூடிய அனசார்க்கா அந்த மாதிரி கண்டிஷன். அவங்களுக்கு வந்து கத்தீட்டர் போட்டு தான் வந்து யூரின் பாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக வந்து ட்ராப்ஸி அனசார்க்கா அங்கங்கே வீக்கிறது இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக வீக்கம் அந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து யூரினேஷன் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. ஆனால் போகும்போது அவங்களுக்கு ரொம்ப கம்மியான அளவில் தான் யூரின் போகுது. ஸோ இந்த சிம்டத்தை வந்து சார் எடுத்துகிட்டு ரெஃபர் பண்ணியிருக்கார் knerr ரெப்பர்ட்ரியில். Bladder urination urging frequent scanty in anasarca helleborus helleborus கொடுத்து டூ வீக்ஸில் பார்த்தோன்னா முகத்தில் இருந்த அந்த வீக்கம், நீர் கோர்த்துருக்கிறது எல்லாமே வந்து கம்மியாயிட்டு, காலில் இருக்கக்கூடிய வீக்கம் எல்லாமே கம்மியாயிடுச்சு. ஸோ வந்து டூ வீக்ஸில் வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. அப்போ வந்து அடுத்து அந்த கத்தீட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபர்தராக கேசஸ் என்ன ப்ராக்ரஸ்ன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. அதற்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.